ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா மாறுபட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த கடகராசி நேயர்கள் என்னென்ன விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்க வேண்டும், இவர்கள் எந்த மாதிரியான பரிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா கையாள வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டமானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கவலைகளை போக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் லாபத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு தேவையான வசதிகளை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்தி கொடுக்க போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்கும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். எந்த முடிவுகளை எடுத்தாலுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது பாசிட்டிவ் சிந்தனைகளோடு வந்து பார்த்திங்கன்னா வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. நிதி வரவானது வந்து பார்த்திங்கன்னா நன்றாக இருக்கும். உங்களுக்கு பதவி உயர்வுகளும் இப்பொழுது கிடைக்கும். வாழ்க்கை பாதையில் முன்னேற்றங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துலேயும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய வளர்ச்சிகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. நன்மைகள் அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகிறது. அதே போல் இரண்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் வந்து இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் நீங்கள் முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் தேவையில்லாத சேதாரங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகளானது உண்டுங்க. அதேபோல் இரண்டுக்குரிய சூரியனும் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல இருப்பது, செவ்வாயுடன் சேர்ந்து இருப்பது திடீர் வருமானங்களும் அபரிமிதமான வருமானங்களும் ஏற்படும். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளானது இருக்குங்க. நல்ல வருமானத்தோடு கூடிய வேலைகளானது உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். குழந்தைகளினுடைய பேச்சில் கொஞ்சம் தடுமாற்றங்களானது ஏற்படும். சூரியன் செவ்வாயுடன் சேர்வதனால சிலருக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய யோகங்களானது உண்டாகுங்க. வீட்டினால் வருமானங்களானது ஏற்படும். வீடு கட்ட பார்த்தீங்கன்னா கடன்கள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் நீண்ட நாளாக கேட்டுக்கொண்டு இருந்த அந்த பணமும் உங்களுடைய கைக்கு இப்போ வந்து சேரும். புதிய வேலை வாய்ப்புகளானது கிடைக்குங்க. அரசு வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய யோகங்களானது உங்களுக்கு உள்ளது. நான்குக்கு உரிய சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருப்பது வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர். கார் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு உண்டாகுங்க. மூன்றாம் இடத்திற்கு அதிபதியான புதன் பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால இன்டர்வியூ அட்டன் செய்வதனால கண்டிப்பாக வேலைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் உங்களுடைய பேச்சால் சில எதிரிகள் முளைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. ஜாமீன் கையெழுத்து, புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது கவனங்களானது தேவை. விரயத்தில் குரு பகவான் இருக்கும்போது கடனுக்கான ஆவணங்களை படித்து பார்ப்பது ரொம்ப நல்லது.
அதன் பின் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கையெழுத்து போடுவதை வந்து பார்த்திங்கன்னா வைத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லையா கையெழுத்து போடுவதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்திடுவது ரொம்ப நல்லது. கடன் தவணைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதேபோல் புதிய விஷயங்களை படிக்கும் போதும் கற்றுக்கொள்ளும் போதும் வந்து பார்த்திங்கன்னா யோகங்களானது ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வாகனங்கள் பழுதாகக்கூடிய வாய்ப்புகளானது இருக்குது. சிறிய சிறிய செலவுகளை நிவர்த்தி செய்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளானது இப்பொழுது கிடைக்கும். செவ்வாய் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால உடம்பில் விட்டமின் சி குறைபாடுகளும் ஏற்படும். அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறைபாடுகளும் வந்து இருக்குங்க. ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறையானது தேவை. ஆறில் சுக்கிரன் இருப்பதனால மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் உங்களுக்கு பண வருமானங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது மிக அற்புதமாக இருக்கும். மேலுமே கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோபம் வேகமானது இருக்கலாம். மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. நண்பர்களிடம் பகையானது ஏற்படலாம். பிடிவாதத்தை விட்டுவிடுவது காரிய வெற்றிக்கு உதவும். வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடுங்க. ஸோ கவனமாக இருப்பது நல்லது. எதிலுமே திருப்தி இல்லாத மனநிலைகளானது இருக்கும். பயணங்கள் மூலமாக சாதகங்களானது கிடைக்குங்க. அதேபோல் கடித போக்குவரத்து நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. எந்த ஒரு நெருக்கடிகளையுமே சமாளிக்கக்கூடிய தெம்பானது உங்களுக்கு இருக்கும். புது வியாபாரங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாகவே இப்பொழுது முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பொறுப்புகள் சுமைகளானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. நிதானங்களானது தேவை. சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலத்தையும் நீங்கள் அடையலாம். குடும்ப விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையுமே வந்து பார்த்தீங்கன்னா சமாளிக்க போகின்றீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமைகள் ஏற்படாமல் தடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பிள்ளைகளிடம் கோபமாக பேசாமல் அன்பாக பேசுவது ரொம்ப நல்லது. வாகன வசதிகளானது வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகுங்க. பெண்களுக்கு அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். நீண்ட தூர தகவல் நல்லவையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. எதிலுமே நிதானங்களானது தேவை. கலைத்துறையினருக்கு முன்னேற்றங்களானது சீரான பாதையில் இருக்கும். எடுத்த பணிகளில் சாதகமான போக்கானது காணப்படுங்க. எதிர்பார்த்த லாபங்களானது கிடைக்கும். பொறுப்புகளும் வந்து கூடுங்க. திறமைகளானது வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். மேலிடத்தில் நெருக்கங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. மேலிடத்தினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வத்தை வந்து காட்டுவீர். ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வந்து இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மரியாதையும் அந்தஸ்தும் வந்து ஏற்படுங்க. மாணவர்களுக்கு பதற்றங்கள் கொள்ளாமல் நிதானமாக பாடங்களை படிப்பது நல்லது. சக மாணவர்களால் அனுகூலங்களானது உண்டாகும்.
அடுத்ததாக கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் முழுவதுமே குரு விரயஸ்தானத்தில் வக்ரமாக சஞ்சரிப்பதனால செலவுகளானது கூடுதலாகுங்க. அலைச்சலும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா நினைத்த நேரத்தில் முடிக்க முடியாமல் போகும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்களானது ஏற்படுங்க. அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் இடையே இணக்கமற்ற நிலைகளானது ஏற்படும். ஏதாவது ஒரு சங்கடங்கள் உங்களை நெருக்கடிக்கு ஆளாகி கொண்டிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சிலர் சங்கடத்திற்கு ஆளாவர். யோசிக்காமல் சில வேலைகளில் ஈடுபட்டு அதனால் நெருக்கடிகளும் உங்களுக்கு இப்பொழுது உண்டாகும். மேலும் இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்தில் வந்து புதன் சஞ்சரித்து வரப்போகின்றார். அதனால் எதிர்பார்த்த பணமானது வருங்க. யோசிக்காமல் செய்த வேலைகளிலுமே உங்களுக்கு ஆதாயங்களானது உண்டாகும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதிகளானது நிலைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இழுபறியாக இருந்த ஒரு ஒப்பந்தம் இப்பொழுது கையெழுத்தாக போகிறது. வங்கியில் கேட்டு இருந்த கடனானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்குங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சியும் வெற்றியாகும் அப்படின்னு தான் சொல்லணும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா குடியிருக்கக்கூடிய இடத்தை மாற்றம் செய்யலாம். அதேபோல் சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு வந்து ஏற்பட போகுது. தம்பதியர் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய எதிர்காலத்தை வந்து பார்த்திங்கன்னா எண்ணி புதிய முயற்சிகளில் வந்து நீங்கள் ஈடுபடலாம். அதேபோல் இழுபறியாக இருந்த வழக்கு பிரச்சனைகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு முடிவிற்கு வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறையானது ஏற்படும். மாணவர்களுடைய படிப்பில் கூடுதல் அக்கறையை கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா சனியுடன் ராகுவும் கூட்டணி சேர்வதனால எல்லாவற்றிலுமே உங்களுக்கு தடையும் தாமதமும் சங்கடமும் என்ற நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாக செய்யுங்க. மனதில் வந்து பார்த்திங்கன்னா இனம் புரியாத ஒரு குழப்பங்களும் பயங்களும் வந்து ஏற்படும். சிலருக்கு உடல்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. சுய ஜாதகம் பலமாக இருப்பவர்களுக்கு, நன்மையான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு இத்தகைய சங்கடங்கள் ஏற்படாமல் போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் கிடைக்கும். வேலையினுடைய காரணமாக குடும்பத்துடன் வெளியூர் சென்று வசிக்கக்கூடிய நிலைகளானது உருவாகும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எதிர்பாலினத்தவரிடம் உங்களுக்குள் தடுமாற்றங்கள் ஏற்பட்டு அதனால் பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும். அதனால் விழிப்புடன் இருப்பது ரொம்ப அவசியங்க. புதியவர்களை நம்பி எந்த ஒரு வேலையிலுமே இந்த நேரத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். சப்தமஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய் உச்சமாக இருப்பதனால அசாத்திய துணிச்சல்களானது உண்டாகுங்க. பொது இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சியானது வெற்றியாகும். தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றங்களும் ஏற்படுங்க. அரசியல்வாதிகளுக்கு தலைமையினுடைய ஆதரவானது இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயங்களும் இப்பொழுது கிடைக்குங்க. வங்கியில் கேட்டிருந்த பணமானது கிடைக்கும்.
அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு புதனினுடைய சஞ்சாரங்கள் சாதகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வியாபாரம், தொழில், வேலை, குடும்பத்தில் இருந்த சங்கடங்களானது விலகுங்க. உடல்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட பாதிப்பு மருத்துவத்தால் வந்து பார்த்திங்கன்னா குணமாகும். அஷ்டம சனி ராகுவினுடைய நெருக்கடி உங்களை வந்து பார்த்திங்கன்னா நெருங்காமல் வந்து போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சப்தமஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் உங்களுடைய தன குடும்பாதிபதி சூரியனும் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவர். எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் இப்பொழுது கிடைக்குங்க. புதிய இடம், வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சியானது வெற்றியாகும். தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயங்களானது கிடைக்குங்க. தன்னம்பிக்கையும் தைரியங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். மற்றவரால் உதாசீனம் செய்யப்பட்ட நிலைகளானது இப்பொழுது மாறுங்க. பிறர் பார்த்து வியக்கக்கூடிய வகையில் உங்களுடைய முன்னேற்றங்களானது இப்பொழுது இருக்கும். குடும்பத்தில் நிம்மதிகளும் நிலவுங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்நியரால் இந்த நேரத்தில் வந்து குடும்பத்திற்குள் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருப்பது, புதிய நட்புகளிடம் எச்சரிக்கையாக வந்து இருப்பது ரொம்ப அவசியம். யாராக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி விலகி இருப்பது தான் நல்லது. இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பரிகாரமாக மீனாட்சி அம்மனை வழிபட சங்கடங்கள் தீரும், நினைப்பதும் நடக்கும். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.